தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. வரலாற்று சிறப்பும் தொழில் வளமும் மிக்க துறைமுக நகரமாக திகழும் தூத்துக்குடி நகரின் மையப் பகுதியில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கும் மகப்பேறு அருளும் அருள்மிகு பாகம் பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு சிறப்புகள் ஆகியவற்றை தான் இந்த காணொளி மூலம் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இந்த சிவாலயம் அமைந்ததின் பின்னணியில் ஒரு ரசமான புராண சம்பவம் உள்ளது. திருச்செந்தூரிலே சூரசம்ஹாரம் முடித்தவுடன் தனது மகளான தெய்வ யானையை முருகனுக்கு மணம் செய்து வைக்க விரும்புகிறார் இந்திரன். அந்த திருமணத்தை திருப்பரங்குன்றத்தில் நடத்தி வைக்க விரும்பிய ஈசன் அங்கு செல்லும் வழியில் இந்த ஆலயம் அமைந்துள்ள பகுதியில் இருந்த பசுஞ்சோலையில் தங்கியிருக்கிறார். அப்பொழுது அன்னை உமாதேவி அவரை வணங்கி திருமந்திரத்தை எமக்கு உபதேசிக்க வேண்டும் என்று வேண்டுகிறாள். மந்திரம் ஓதுவதற்கு கடல் அலையின் பேரிரைச்சலும் பனை மரங்களின் சலசலப்பும் குயவன் மண்பாண்டம் தட்டும் ஓசையும் இடையூறாக இருப்பதால் ஈசன் அந்த ஒலிகளையெல்லாம் நிறுத்திவிட்டு அம்பிகைக்கு திருமந்திரத்தை இந்த தலத்தில் உபதேசித்திருக்கிறார். அன்று முதல் திருமந்திர நகர் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது இந்த பகுதி. இவற்றையெல்லாம் அறிந்த காசியப முனிவர் இந்த பகுதிக்கு வந்து இங்கே ஒரு சிவலிங்கத்தை நிறுவி அவர் வழிபட்டதோடு அனைவரும் வழிபடவும் செய்திருக்கிறார். பிற்காலத்தில் இந்த ஊர் தூத்துக்குடி என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்து இறைவன் சங்கர ராமேஸ்வரர் என்ற திருநாமம் கொண்டது எப்படி என்பதையும் தெரிந்து கொள்வோம். திருமந்திர நகருக்கு அண்மையில் உள்ள கயத்தாறு என்ற ஊரை தலைநகராக கொண்டு சங்கரராம பாண்டியன் என்ற சிற்றரசன் ஆட்சி செய்து வந்தான். சிறந்த சிவபக்தனான அவனுக்கு எல்லா பேறுகளும் வாய்த்திருந்தாலும் கூட சந்ததி பேறு மட்டும் கூடி வரவில்லை. அதனால் தான் மனைவியுடன் காசிக்கு சென்று புனித கங்கையில் நீராடி மகவு வேண்டி மகேசனை வணங்கி நிற்கிறான். அப்பொழுது இறைவனின் அருள் வார்த்தைகள் அசரீரியாக ஒலித்திருக்கிறது. அந்த அசரீரி ஒலித்ததன்படி திருமந்திர நகருக்கு வந்து காசியப முனிவரால் ஸ்தாபிதம் செய்யப்பட்ட அந்த சிவலிங்க பெருமானுக்கு கோவில் ஒன்றை எழுப்பினான் அந்த அரசன். கருணை கடலான பரமனின் அருளால் அரசி கருவுறுகிறாள். ஆண் மக ஒன்றை பெற்றெடுக்கிறாள். சங்கரராம பாண்டியன் அரனுக்கு கோவில் அமைத்து வழிபட்டதால் அன்று முதல் இத்தலத்து இறைவனை சங்கர ராமேஸ்வரர் என்று பக்தர்கள் அழைத்து வழிபடத் தொடங்கினார்கள். நகருக்கு மத்தியில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் கூடிய இந்த திருக்கோவிலின் கிழக்கு நோக்கிய கருவறையின் இருபுறமும் துவார பாலகர்கள் கம்பீரமாக காட்சி தர உள்ளே நடு நாயகராக சிவலிங்க திருமேனியராக அமைந்து அருளாசி புரிகிறார் சங்கர ராமேஸ்வரர்.
பிள்ளை பேறு வேண்டி வழிபடுவோருக்கு குழந்தை வரம் அருளும் பெரும் வரப்பிரசாதி இவர். இவருக்கு முன்புகமாக தென் பகுதியில் அனுஞ்சை விநாயகரும் வடபகுதியில் முருகனும் வீற்றிருக்கிறார்கள். தெற்கு நோக்கிய சன்னதியில் அழகிய மலர்ச்செண்டை ஏந்தி நின்ற திருக்கோலத்தில் நம் அன்னை பாகம் பிரியாள் தரிசனம் தருகிறார். ஆலயத்தின் முதல் நுழைவு வாயிலை கடந்தவுடன் அமைந்திருக்கிறது அபிஷேக மண்டபம். திருவாதிரை திருநாளில் நடராஜர் அபிஷேகமும் சித்திரை திருநாளில் ஆறுமுகனுக்கு அன்னாபிஷேகமும் இங்கு சிறப்பாக நடைபெறுகிறது. இரண்டாவது நுழைவு வாயிலின் இருபுறமும் விநாயகருக்கும் சுப்பிரமணியருக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளது. கோவிலுக்குள் நுழைந்தவுடன் பலிபீடமும் செப்பு தகடு போர்த்திய கொடிமரமும் அதன் முன்பாக சுவாமியை நோக்கி நந்தி பகவானும் அருள் புரிகிறார்கள். நந்தி பகவான் இரு கரங்களை கூப்பிய நிலையில் அமைந்திருக்கிறார். இதைத் தொடர்ந்து சூரிய பகவான் சன்னதி முதல் சுற்றின் தென்பகுதியில் அகத்தியர், சமய குரவர்கள், சந்தான குரவர்கள் ஆகியோரின் தனித்தனி சன்னதிகளும் அமைந்திருக்கிறது. அன்னை சன்னதிக்கு முன்புள்ள தெற்கு வாசலை அடுத்து ஜுரதேவர், காந்தாரி அம்மை, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சொக்கநாதர் மீனாட்சியுடனும் எழுந்தருளியிருக்கிறார்கள். கன்னிமூலையில் விநாயகர், மேற்புறச் சுற்றில் பஞ்சலிங்கங்கள், அதன் பிறகு சுப்பிரமணிய சுவாமியின் தனி சன்னதி, வடபுறச் சுற்றில் வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுகப் பெருமான், கலைமகள், திருமகள், சனி பகவான் ஆகியோருக்கெல்லாம் இங்கு தனித்தனி சன்னதிகள் உண்டு. ஆலயத்தின் வடகிழக்கு மூலையில் சிவகாமி அம்பாள் உடனுறை நடராஜர் சன்னதியும் அடுத்து பைரவரின் தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. நுழைவு வாயிலை ஒட்டி சந்திரனுக்கும் நவகிரகங்களுக்கும் தனித்தனி மண்டபத்துடன் அமைந்திருக்கிறது சன்னதிகள். கோஷ்டத்தில் தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, சண்டேஸ்வரர் ஆகியோரின் தனித்தனி சன்னதிகளும் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலில் ஒவ்வொரு சந்நிதியும் தனித்தனி விமானங்களுடன் திகழ்வது தனி சிறப்பு. ஆலயத்தின் உள்புறச் சுற்றில் அனைத்து சந்நிதிகளிலும் வழிபட்டு மூலவர் சங்கர ராமேஸ்வரர் சந்நிதி பக்கம் திரும்பி வணங்குவது போல ஓம் என்ற பிரணவ எழுத்து வடிவத்தில் வலம் வந்தது போல அமைந்திருக்கிறது ஆலயத்தின் அமைப்பு. உள் சுற்றில் தென்புறம் உள்ள கல்யாண மண்டபத்தின் தூண் ஒன்றில் ராமபிரானின் ஜாதகம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இது தனி சிறப்பு. தினசரி காலை ஆறு மணியிலிருந்து பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டிருக்கும். இந்த கோவிலில் தமிழ் வருட பிறப்பன்று சுவாமி, அம்பாள் மற்றும் அனைத்து சந்நிதிகளின் தெய்வ திருமேனிகளுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடைபெறுகிறது. சித்திரை பெருவிழா எனப்படும் பிரம்மோற்சவம் பத்து நாட்கள் சிறப்பாக இங்கு நடைபெறும். கார்த்திகை நட்சத்திரத்தில் நூத்தி எட்டு திருவிளக்கு பூஜை, பௌர்ணமி பூஜை என்று ஒவ்வொரு மாதமும் பல விழாக்கள் இந்த சிவாலயத்தில் நடைபெறுகிறது.
தூத்துக்குடி மேலூர் ரயில் நிலையம், தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் ஆகியவற்றிற்கு நடுநாயகமாக இந்த சங்கர ராமேஸ்வரர் திருக்கோவில் அமைந்திருப்பதால் பேருந்து மூலமோ ரயில் மூலமோ வருபவர்கள் அங்கிருந்து நடந்து சென்றே ஆலயத்தை அடையலாம். இந்த ஆலயத்திற்கு அருகிலேயே வைணவ திருத்தலம் ஒன்றும் அமைந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.